ஆக நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்டா, ஆலமரத்தை பார்த்தோட எவன் வாய்ஸும் வருது. அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மசனக்குடி, அதுக்கு பக்கத்துல இருக்கிற கிராமங்கள்ல குறிப்பாக மாயாறு, அதே போல குறும்பப்பாடி, இந்த பகுதிகளில் அதிகமாக மாடுகள் இறந்துகிட்டு இருக்கு. நாட்டு மாடுகள் அதுக்கு உணவு தேவையில்லாம நீர் இல்லாம இறந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம கால்நடை துறைக்கு வந்து நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி மாவட்ட ஆட்சியர் அங்க இருக்கிற பகுதிகளில் பேசியிருக்கிறாங்க. யார் பேசியும் வனத்துறையோ அல்லது கால்நடை பராமரிப்பு துறையோ அல்லது மாவட்ட ஆட்சியரோ தாசில்தாரோ யாருமே இது குறித்து எந்த சிந்தனையுமே இல்லை. யாரும் அதை பத்தி கவலையும் கொள்ளல. நாட்டு மாடுகள் இறந்ததை மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது பழைய காணொலி, இது முன்னாடியே மாடு இறந்தது அப்படின்னு சொல்லிலாம் அவங்க மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அலட்சிய போக்கு, ஒரு மெத்தன போக்குல மருத்துவர்களை அனுப்பல, மருத்துவர் குழு போய் கால்நடை அதுக்கு ஏன் சாகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இது எதையுமே செய்யல. உண்மையான காரணம் உணவு தேவை இல்லை, நீர் இல்லை அப்படிங்கிறத தாண்டி ஹீட் ஸ்ட்ரோக்னால அந்த மாடுகள் இறந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ நம்ம வந்து வெறும் பேச்சுல மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க, ஆனா செயல்ல யாரும் இல்ல. மாடுகளை யாரு பராமரிப்பா, யாரு பாதுகாப்பா அப்படிங்கிறது இல்லாம களத்துல இறங்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி உடனடியாக அந்த களத்துல இறங்குறாங்க. அந்த மாடுகளுக்கு தேவையான தீவனத்தை ஏற்பாடு பண்றாங்க. அந்த தீவனம் வந்து தண்ணியில கரைச்சு கொடுக்கறதுக்கு அதுல வந்து மக்காச்சோளம் இருக்குது, அதே போல கடலை, புண்ணாக்கு, இது இல்லாம பருப்பு வகைகள், இது எல்லாத்தையும் அரைச்சு ஒரு கலவையாக ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு 10 கிலோ, அதாவது ஒரு வாரத்துக்கு தேவையான அந்த தீவனத்தை தயார் செய்யறாங்க. தயார் செய்து அதை கொண்டு போய் கொடுக்குறாங்க. நாட்டு மாடுகளை யார் யாரெல்லாம் வளர்க்குறாங்களோ, யார் யாரெல்லாம் வச்சிருக்கிறாங்களோ அந்த மாடுகளுக்கு நேரடியாக கொண்டு போய் அவங்க அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுக்கணும்னு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதை வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற நாம் தமிழர் கட்சி உறவுகள் வேகமாக முன்னெடுத்து உடனடியாக, ஏன்னா அந்த தீவனத்துல இருந்து அந்த மாடு உயிர்ப்பிக்கிறதுக்கான ஒரு தேவை மட்டும்தான். அதாவது 30 கிலோ புல்கட்டை திங்கக்கூடிய அந்த மாடு இது வந்து வெறும் ஒரு 250 கிராம் போதும் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு மாட்டினுடைய தேவை 30 கிலோ உணவு தேவை அதுக்கு தேவை. ஆனா இது 1/4 கிலோ கொடுத்தா போதும், தண்ணியில கலந்து கொடுத்தா அதுக்கு அந்த இதுல என்ன சத்து கிடைக்குமோ அது இந்த இதுல கிடைக்கும் அப்படிங்கிறதை திட்டமிட்டு மருத்துவர்கள்ட்ட கேட்டு கால்நடை மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்று இதை உடனடியா செஞ்சு முடிக்கிறாங்க. ஆனா அங்க போய் பார்க்கும் பொழுதுதான் தெரியுது, நானும் கூட போயிருந்தேன். போய் பார்க்கும் பொழுது ஒரு கண்ணுக்குட்டி அது வந்து தலையை தூக்க முடியல. அது இங்க இருக்கிற மற்ற விலங்குகள் நல அமைப்புகள், இந்த பீட்டா போன்ற அமைப்புகள்லாம் நாட்டு மாடுகளை நாங்க பாதுகாக்க போறோம், ஜல்லிக்கட்டை தடை பண்ணி நாட்டு மாடுகளை பாரம்பரியத்தை நாங்க மீட்க போறோம், மாடுகள் வந்து துன்புறுத்தப்படுது, மாடுகளுக்கு வந்து வாழை கடிக்கிறாங்க, மாடுகளுக்கு சாராயத்தை ஊத்தி விடுறாங்க, இப்படியெல்லாம் மாடுகள் மீது பரிதாபப்பட்டு பேசிய இந்த பீட்டாங்கிற இந்த பீத்தினி அமைப்பு இன்னைக்கு எங்க போனீங்க? அந்த கண்ணுக்குட்டியை பார்க்கும் பொழுது எங்கள் கண்ணுல தண்ணீர் வருது. கண்ணுக்குட்டி அது பெற்ற தாய் பக்கத்துல இருக்கு, தாயால எந்திரிச்சு நடக்க முடியல, தாயும் அதே நிலைமையில தான் இருக்குது. பக்கத்துல இருக்கிற கண்ணுக்குட்டி அது கழுத்தை கூட தூக்க முடியல, தண்ணி கொண்டு போய் வைக்கிறோம், அது தண்ணி குடிக்க முடியல, அது கழுத்தை தூக்கவே முடியல, முழுக்க அது புறையோடி போய் அப்படியே படுத்து கிடக்கு, அதனால எந்திரிச்சு நிக்க கூட முடியல. அப்படிப்பட்ட ஒரு இதை பார்க்கும் பொழுது யாராவது சாதாரண ஒரு மனிதனுக்கு கூட கண்கள்லாம் கலங்கும். மாடு அப்படிங்கிறது ஒரு உயிரினம் அப்படிங்கிறதையும் தாண்டி கண்ணுக்குட்டி அப்படிங்கிறது ஒரு குழந்தை போல. நம் குழந்தை இப்படி சாகிற தருவாயில இருக்கிறத பார்த்துட்டு நம்ம எப்படி எல்லாத்தையும் கடந்து போக முடியும்? அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை வச்சும் இந்த அரசாங்கம் வாய் மூடி அமைதியா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நீங்க வீடு வீட்டுக்கு மாடு கொடுக்குறேங்கிறீங்க, இலவசமாக மாடு கொடுக்குறோம், பொருளாதாரத்தை உயர்த்த போறோம், கிராமப்புறத்துல போய் மாடுகளை வளர்த்து அதுல இருந்து வரக்கூடிய பாலை எடுத்து ஆவின்ல சந்தைப்படுத்தி ஆவின்ல இருந்து நாங்கள் பால் விற்பனை செய்து அதன் மூலியமாக பொருளாதாரத்தை அந்த மக்களுக்கு நாங்க கொடுக்க போறோம், இப்படி எல்லாம் பேசுனீங்களே. இன்னைக்கு அந்த மாடு பொருளாதாரம் இல்ல, அந்த மாடு இறந்து போகுது. கடைசி அந்த கண்ணுக்குட்டி இறந்தே போயிருச்சு. நேற்று காலையில நாங்க பார்க்கும் பொழுது சாகர தருவாயில இருந்தது, மாலைக்குள்ள செய்தி வருது அந்த கண்ணுக்குட்டி இறந்துருச்சு. அதே போல இன்னொன்னு எரும மாடு ஒண்ணு சாலை ஓரத்துல தண்ணி எந்திரிச்சு குடிக்க முடியாம, தண்ணி இருக்கிற இடத்த தேடி போக முடியாம, உணவு தேவை இல்லாம, உணவு இல்லாம அது ரோட்டு ஓரத்துல சாலை ஓரத்துல படுத்து கிடக்கு. இதை பார்த்துட்டு நாங்க போயிட்டு திருப்பி வந்து தண்ணியில அந்த தீவனத்தை கலக்கி அந்த மாட்டுக்கு வைக்கிறோம். அந்த எருமை அதை குடிச்சதுக்கு பிறகு கொஞ்சம் தெம்பா எந்திரிச்சு நிக்குது. பக்கத்துல மறுபடியும் நல்ல தண்ணியை குடிக்குது, அதுக்கப்புறம் இந்த தீவனம் கலந்த தண்ணியை குடிக்குது. இப்படி மாறி மாறி குடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. மாவட்ட ஆட்சியர் நீலகிரி மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு நீலகிரி மாவட்டத்தில் இருக்க காடுகளை பராமரித்து, நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வன விலங்குகளை பாதுகாத்து, நாட்டு கால்நடை வளர்ப்புகளை பாதுகாத்து நிற்கின்ற மாவட்ட ஆட்சியர் கடந்து போறாங்க. ஒரு 10-20 பேர் நிக்கிறாங்க கும்பலா. மாவட்ட ஆட்சியர் அங்கிட்டு போறாங்க. நின்று கேட்கறதுல என்ன இருக்கு அவங்களுக்கு? மசனக்குடியில அந்த ஆத்து பாலத்துக்கு பக்கத்திலே தான் நாங்க நிக்கிறோம், அங்கதான் அந்த எருமை இருக்குது. மாவட்ட ஆட்சியர் அங்கிட்டு தான் போறாங்க. ஒரு வார்த்தை கேட்கல என்ன அப்படின்னு. அப்ப இறங்கி பார்த்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, இந்த மாடுகள்லாம் எப்ப இறக்குற தருவாயில இருந்துச்சு, இது பழைய மாடுகளா புது மாடுகளா, நேத்து பிறந்த மாடா, நேத்து பிறந்த கண்ணுக்குட்டி எப்படி இறந்து போச்சு, முந்தா நாள் பிறந்த கண்ணுக்குட்டி எப்படி போச்சு. இதுல குறிப்பா இன்னொன்னு, கர்ப்பமா இருக்கக்கூடிய ஒரு மாடு, நிறை மாத கர்ப்பம், அடுத்து கண்ணுக்குட்டியை ஈன போகுது, அது செத்து போயிருக்கு.
எப்போ குட்டி போடுற மாதிரி இருந்ததுக்கா?
இன்னொரு ஒரு மாதம் ஆயிடும்.
எப்போக்கா இறந்தது?
காலையில்.
காலையில் இறந்தது.
விழுந்தாவே விழுந்தது.
இப்ப அதுக்கெல்லாம் யாரு இழப்பீடு கொடுப்பா? இந்த அரசாங்கம். நீங்க எல்லாத்தையும் நாங்க பாதுகாக்கிறோம், எல்லாருக்குமான அரசாக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு வாயில பேசுறீங்களே தவிர எந்த உயிரினத்துக்கும் நீங்கள் உண்மையாக இல்லை, எந்த உயிரினத்தையும் காப்பாற்ற எண்ணம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு இல்லைங்கிறது இதுல இருந்து தெளிவா தெரியுது. வனத்துறை அதிகாரிகளை கேட்டா என்ன சொல்றாங்க? காடுகள்ல வறட்சி ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. காடுகள் ஏன் வறட்சியாச்சு? அப்போ வனத்துறையினுடைய வேலை என்ன? ஆடு மாடுகள் அங்க இருக்கிற மானு, அங்க இருக்கிற மற்ற விலங்குகள்லாம் தின்னுட்டு போடுற விட்டை எடுத்து கொண்டு போய் வீட்டுல பத்திரப்படுத்துறதுதான் வனத்துறையினுடைய வேலையா? வனத்துறைக்கு வேலையே அங்க தண்ணி இருக்குதா, அங்க காடுகள் எப்படி இருக்குது, காடுகளை செழிப்பா வச்சுக்கிறது, இதுதான் அவங்களுடைய வேலை. அந்த வேலையை அவர்கள் சரியா செய்யாம விட்டுட்டு இன்னைக்கு அவங்க கை விரிச்சு நிக்கிறாங்க. வனத்துறை வந்து எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. கால்நடைத்துறையை கேட்டா கால்நடைத்துறை இதை பத்தி கவலையே இல்லை. நீங்க ஒன்னே ஒண்ணுங்க, மழை காலங்கள்ல வெள்ளம் வருது, அதிகப்படியான நீர், அதிகப்படியான வெள்ளம் வரும் பொழுது பாதிக்கப்படுறாங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, கால்நடைகள் பாதிக்கப்படுது. அதுக்கப்புறமேட்டு நீங்க போய் அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்குறீங்க, அதுக்கப்புறமேட்டு நீங்க எல்லாம் செய்யறீங்க. ஆனால் வறட்சி காலங்கள்ல இது போல வெப்பம் காலகட்டங்கள்ல இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு என்ன நிவாரணத்தை இந்த அரசாங்கம் கொடுக்க போகுது? மாவட்ட ஆட்சியர்கிட்ட முன்கூட்டியே 2 மாதத்துக்கு முன்பாகவே இந்த முறை வறட்சி அதிகமா இருக்கும், இந்த மாதிரி கால்நடைகள் பாதிக்கப்படும், இதுக்காக நிதி ஒதுக்குங்கன்னு கேட்டப்ப எங்கள்கிட்ட ஃபண்ட் இல்லைன்னு இருக்கிறாங்க. ஃபண்ட் இல்லாம ஒரு அரசாங்கத்தை எதுக்குங்க நடத்தணும்? இந்த திராவிட மாடல் ஆட்சியில அந்த கால்நடைகளை பராமரிக்கிறதுக்கு ஃபண்ட் இல்ல, பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு ஃபண்ட் இல்ல, மருத்துவமனை கட்டுறதுக்கு ஃபண்ட் இல்ல, எதுக்குமே ஃபண்ட் இல்ல. ஆனா அப்பா சிலைக்கு பேனா சிலைக்கு வைக்கிறதுக்கு அதுக்கு பல கோடி ரூபாய் செலவு பண்ணுவீங்க. அங்கங்க நீங்க கலைஞர் கருணாநிதியுடைய சிலைகளை வைக்கிறதுக்கு நீங்க செலவு பண்ணுவீங்கன்னா நீங்கள் யாருக்கான அரசாங்கம்? நீங்க இங்க உயிரோட இருக்கக்கூடிய விலங்குகளை வந்து சமாதி கட்டிக்கிட்டு, சமாதி கட்டி ஏற்கனவே புதைச்சவங்களுக்கு நீங்க செலவு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது எப்படிப்பட்ட அரசாங்கமா இருக்கும்? இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், நேற்று நாங்க அந்த மக்கள்கிட்ட போய் கொடுக்கும்போது அந்த மக்கள் சொன்ன ஒரு வார்த்தை, யாருமே வந்து பார்க்கல, யாருமே எங்களுடைய குறைகளை வந்து கேட்டுக்கல, நாங்க மாடுகள் பறி போகும் பொழுது அதை தூக்கி போடுறதுக்கு கூட எங்களுக்கு செலவாகும், அதுக்காக பயந்துக்கிட்டு நாங்க மாடுகளை வெளியில விட்டுறோம். அந்த மாதிரி அவங்க கண்ணீர் விட்டு கதறாங்க. இறந்த மாட்டை கொண்டு போய் புதைப்பதற்கு இந்த மாநிலத்துல இந்த அரசாங்கத்திட்ட வழி இல்லை. நீங்க இது வந்து வெப்பநிலை அதிகமாயிருச்சு, இந்த மாதிரி காடுகள் அழிஞ்சதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் இதே பக்கத்து மாநிலம் கர்நாடகா, கர்நாடகா மாநிலத்துல எல்லை பாதுகாக்கப்படுது, அவன் காடுகள் பாதுகாக்கப்படுது, அவன் பராமரிக்கிறான். அங்க பச்சை பசேர்னு இருக்குது. ஆனா இங்கே தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்தா வறண்டு போயிருக்குது. இதே மாதிரிதான் கேரளாவுல நீங்க அங்க அதிகமா மலைகள் இருக்குது, அதிகமாக காடுகள் இருக்குது, அங்கேயும் வெயில் இங்கேயும் வெயில். ஆனா அங்க எப்படி உங்களுக்கு செழிப்பா இருக்கு, அங்க எப்படி காடுகள் பச்சை பசேர்னு இருக்குது, இங்க ஏன் வறண்ட பூமியாக மாறி போய் நிக்குது? இதை பாதுகாக்க தவறியதுதான் இவங்க ஆட்சியாளர்கள் செய்த பிழை. ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற இந்த வனத்துறை, இங்க இருக்கிற கால்நடைத்துறை, இவங்க செஞ்ச தவறை மறைப்பதற்கு எல்லாத்தையும் திட்டமிட்டு ஏமாத்துறது. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம், இந்த திமுகவுடைய கழக உடன்பிறப்புகள் 200 ரூபா ஊபிஸ் எங்களை பார்த்து கிண்டல் பண்ணி இல்ல, ஒரு கவுன்சிலர் கூட இல்ல, ஒரு கவுன்சிலர் கூட இல்லைங்க, ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத நாம் தமிழர் கட்சி கால்நடைகளை பராமரிப்பதற்கு, மாடுகளை பாதுகாப்பதற்கு, அதன் உயிரை பாதுகாக்க நாங்க களத்துல இறங்கிட்டோம். ஒரு கவுன்சிலர் கூட இல்ல நீ சொல்றதுபடி. ஆனா நீங்க இத்தனை கவுன்சிலர்கள் இருக்கிறீங்க, கவுன்சிலர் அப்படியே மாவட்ட செயலாளர் அப்படி அப்படி தூக்கி விட்டு அப்படி அப்படியே ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு அதுல stalin படத்தை, கலைஞர் கருணாநிதி படத்தை, உதயநிதி stalin படத்தை வச்சுட்டு வெளில போனீங்க. அந்த மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போனீங்க. அந்த மக்கள் தானே இன்னைக்கு கேள்வி கேட்கறாங்க. உண்மையிலுமே மாடுகளுக்கு மட்டும் ஓட்டு அது இருந்துருந்துச்சுன்னு வைங்களேன், இவங்கள மாதிரி ஒரு கரிசனக்காரங்களை பார்க்கவே முடியாது. காலில் உழுவாங்க, மாட்டுக்கு கழுவி விடுவாங்க, எல்லாத்தையும் கழுவுவான். அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த ஆட்சியாளர்கள், திராவிட ஆட்சியாளர்கள். மாடுகளுக்கு ஓட்டு இல்லை, அதனால அதை நம்ம கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறதா. தேர்தல் முடிந்த பிறகு இந்த வறட்சி வருது, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மக்கள் உணர்றாங்க, நாங்க தெரியாம இவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டோம், ஆனா களத்துல வந்து நிக்கிறது நீங்க தான் அப்படின்னு மக்கள் எங்கள்கிட்ட சொல்றாங்க. ஆனாலும் இதை நாங்க வந்து ஓட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ நாங்க பேசல. நீங்க இதே நீலகிரி மாவட்டத்துல, இதே நீலகிரி பாராளுமன்றத்துல நின்று எங்க அண்ணன் ஆராசா நேரடியா போய் பார்க்கல. அவருக்கு கால்நடை பிரச்சனைனா என்னன்னு தெரியாது. கால்நடை பிரச்சனை அப்படின்னு நீங்க அவர்கிட்ட சொன்னீங்கன்னா, என் கால் நல்லா தானே இருக்குது, தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்களுக்கு தாங்க காலில் காயம் ஏற்பட்டுச்சு, அவங்களுக்கு தான் காலில் சுளுக்கு விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசுவார். கால்நடைகளை பத்தி பேசினா. அண்ணா ஆராசா இதுவரை நீலகிரி மாவட்டத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு? இங்க இருக்கிற காடுகள் குறித்து அண்ணா ஆராசாவுக்கு தெரியுமா? இங்க இருக்கிற வனத்துறை குறித்து தெரியுமா? இங்க வனங்கள் எப்படி இருக்குங்கிறது தெரியுமா? வறட்சி காலங்கள்ல வனவிலங்குகள் என்ன பண்ணுதுன்னு தெரியுமா? எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனா அவருக்கு குளு குளுன்னு ஊட்டியில நல்லா அப்படி சொபஸ்டிகேட்டடா ஒரு பங்களா, அந்த பங்களாவும் டாஸ்மார்க் குடோனுக்கு பக்கத்துல. இவ்வளவுதான் அவங்க, இந்த ஆட்சியே இவ்வளவுதான். இதை தாண்டி இவர்கள் சிந்திச்சாங்க, இந்த காடுகளை இந்த கால்நடைகளை பராமரிப்பது.
ஏதாவது ஒரு சிறப்பு திட்டம் இருக்குதா? ஒண்ணும் கிடையாது. எல்லாத்தையும் மக்களை ஏமாற்றி பொழைக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த திராவிட ஆட்சியாளர்கள். இது எல்லாத்தையும் கேட்கிறேன். இந்த வறட்சி காலங்கள்ல இந்த கால்நடை விலங்குகளுக்கு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு முன்கூட்டியே தெரிந்தும் நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கல? உங்களுக்கு அது ஒருவேளை தெரியலன்னா நீ என்ன ஆட்சி நடத்துற? கால்நடைகளை பராமரிக்கிறது கூட உன்னால செய்ய முடியல, அதுக்கு கூட நீ திட்டம் திட்ட முடியலன்னா இந்த ஆட்சி அதிகாரம் எதற்கு? ஐயா stalin வந்து தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சோன்னா கொடைக்கானல்ல போய் குதூகலமா இருக்கிறதுக்கா? கொடைக்கானலுக்கு போனீங்க, உங்க ஐயா உதயநிதி stalin இங்க இருந்து லண்டனுக்கு போறாரு, எல்லாம் போறீங்க. நீங்க எல்லாம் உங்களுக்கு வெயிலா இருக்குது, நீங்க வந்து குளிர்விக்கிறதுக்காக ஊட்டி, கொடைக்கானல், இங்க இருக்கிற லண்டனு அப்படி நீங்க போவீங்க. கால்நடைகள் எங்க போவோம்? அதுக்கு பிளைட் டிக்கெட் இருக்குதா? இல்ல பிளைட்ல நீ ஏத்துவியா? இதுல நிறைய பேர் எங்களை விமர்சிக்கிறான். நீங்க வந்து இப்படி பண்றீங்க, நீங்க வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்றீங்க. ஆடு மாடு மேய்க்கிறது ஒன்றும் அவமானம் கிடையாது. இன்னைக்கு அந்த மாடுகள் பாதிக்கப்படும் போது நாங்க தான் இருக்கோம். இங்க நிறைய பேர் இருக்கான், கோமாதான் எங்கள் குலமாதா அப்படிலாம் தெரிஞ்சாங்களே. மாடுகளை ஏற்றுமதி செய்யக்கூடாது, மாடுகளை வண்டியில ஏத்திட்டு போனா அவனை ஏத்திட்டு போறவனை அடிக்கிறது கொல்றது இப்பெல்லாம் பேசிட்டு தெரிஞ்சாங்க இந்த சங்கிங்க. ஒருத்தன் கோமாதா உங்க குலமாதா உங்க தெய்வம் இன்னைக்கு உணவு வழி இல்லாம, திங்கிறதுக்கு சோறு இல்லாம, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம செத்து போகுது. இன்னைக்கு வந்து நீ பார்க்க வேண்டியதானே? பசு பாதுகாவலர்கள், அந்த பசு பாதுகாவலர்கள் இன்னைக்கு எங்க குசூட போயிட்டீங்களா? வாங்கடாங்க, வந்து பாருங்க எத்தனை மாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு, எத்தனை உயிர் போயிருக்கு. நமக்கு தெரிஞ்சு 30 நம்ம சொன்னோம். ஆனா அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க, அதுவும் குறிப்பாக அந்த குறும்பப்பாடியில மட்டுமே கிட்டத்தட்ட 500 மாடுகள் இறந்ததா சொல்றாங்க. மாயாறுல 700 மாடுகளுக்கு மேல இறந்துட்டதா சொல்றாங்க. இப்ப அந்த கணக்கெல்லாம் பார்க்கும் பொழுது இத்தனை ஆயிரக்கணக்கான நாட்டு மாடுகள் இப்படி இறக்கிறத பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா போறதா? இதுல அரசாங்கம் தவறு செய்யுது. சரி, அரசாங்கத்துல ஐயா stalin உக்கு தெரியாது, அவருக்கு மூளை இல்ல, அவருக்கு வந்து மூளைக்கு மேல வந்து விற்க மாட்டிட்டாரு, அதனால அவருக்கு அதை பத்தி தெரியாது, சரி ரைட்டு விட்டுருவோம். இங்க இருக்கிற ஐயா உதயநிதி stalin உக்கு தெரியாது, சரி விட்டுருவோம். கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு வந்து உதயநிதி stalin உக்கும் stalin உக்கும் சொம்படிக்கிறதே அவங்களுக்கு நேரம் போயிடும், அவங்களையும் விட்டுருவோம். எல்லாத்தையும் விட்டுருங்க, அரசியல்வாதிகளை விட்டுருங்க. இங்க இருக்கிற அதிகாரிகள் இருக்கீங்கல்ல, மாவட்ட ஆட்சியர் கண்டுக்கல, சரி, மற்ற அதிகாரிகள் நீங்க அங்க இருக்கிற வட்டாட்சியர்ல இருந்து அங்க இருக்கிற கடைசி கிளர்க் வரைக்கும் உங்களுக்கு மனசாட்சி இல்லை. உங்கள் வீடுகள்ல நாய்க்குட்டியை பல லட்சம் கொடுத்து வாங்கி அந்த நாய்க்கு என்னென்ன தேவை, அதுக்கு பெடிகிரி வாங்கி போடணுமா, அதுக்கு தண்ணி வைக்கணுமா அப்படின்னு நீங்க இவ்வளவு பார்த்து பார்த்து செய்யறவங்க இதையும் விலங்கா பாருங்க, இதையும் ஒரு உயிரா பாருங்க. இந்த மாடுகள் இவ்வளவு தருவாயில, இவ்வளவு இறக்குற தருவாயில இருக்கும் பொழுது ஒரு அதிகாரி கூட மனசாட்சியோட வந்து கீழே இறங்கி வேலை செய்யல, ஒரு அதிகாரி இதை மேல கொண்டு போய் கடத்தல. எல்லா அதிகாரிகளும் பொய் சொல்றது. இப்ப வனத்துறை அதிகாரிகள்ட்ட மாவட்ட ஆட்சியர் கேட்கறாங்க, இந்த விலங்குகள்லாம் எப்படி அழிச்சு, அந்த மருத்துவர்கிட்ட கேட்கறாங்க, இது எப்ப இறந்துச்சு அப்படின்னு. அது முன்னாடி இறந்ததுங்க, நீங்க ஆய்வு செஞ்சீங்களா, பயாப்சி டெஸ்ட் எடுத்தீங்களா, அது எப்ப இறந்துச்சு, எதனால இறந்துச்சு, சரி இறந்துருச்சு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி இறந்துருச்சு, எதனால இறந்துச்சு அப்படிங்கிற அறிக்கையை மருத்துவர் கொடுக்குறாரா? இல்ல, அலட்சியம். எல்லா அதிகாரிகளும் சேர்ந்து அலட்சியம். நம்ம வீட்டு மாடா போகுது, நம்ம வீட்டு இதா போகுது, நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆக போகுதா, எதுவும் கிடையாது. அதை பத்தி கண்டுக்காம இதை வந்து மூடி மறைக்கிற வேலையை தான் இங்க இருக்கிற அதிகாரிகள் செய்யறாங்க. மனசாட்சியோட நடந்துக்கணும். இந்த அதிகாரிகள் அரசு சம்பள பணம் வாங்குறீங்க, அந்த அரசு சம்பளம் எங்க இருந்து வருது? நாங்கள் கொடுக்கிற வரி பணத்துல. இந்த மாடை வளர்த்து அதுல இருந்து பால் கறக்கிறோம்ல, பாலை கறந்த ஆவின் ஊத்துறோம்ல, அதுல இருந்து நீங்க எங்களுடைய வரி பணத்தை கொஞ்சம் எடுத்துக்கிறீங்க. திருப்பி அந்த பாலை பயன்படுத்தக்கூடிய மக்கள் வரி செலுத்துறான். இந்த வரியெல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு சம்பளமா வருது. ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு இதுலையும் வரி இருக்குது. அந்த வரியை வச்சு தான் நீ சம்பளம் வாங்குற. அப்ப மக்களுக்கு இந்த உயிர்களுக்கு விசுவாசமா இருக்க வேண்டிய இந்த அதிகாரிகள் விசுவாசம் கெட்டு போய் இருக்கிறாங்கன்னா இவர்களை நம்ம என்ன சொல்லி திட்டுறதுனே தெரியல. உங்களுக்கு மனசாட்சிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. நாளைக்கு உன் வீட்டு பிள்ளைக்கு இது நடக்கும்ல, நீ வளர்க்கக்கூடிய நாய்க்கோ இல்ல நீ வளர்க்கக்கூடிய பூனைக்கோ நீ வளர்க்கக்கூடிய வீட்டுல வளர்க்கக்கூடிய எந்த உயிரினத்துக்கோ இந்த மாதிரி சோறு இந்த மாதிரி தண்ணி இல்லாம இறந்துச்சு அப்படின்னா உனக்கு அது எவ்வளவு பாதிக்கும். இவ்வளவு நம்ம பார்த்து பார்த்து வளர்த்தோம். அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அந்த மாடுகளுக்கு பேர் வச்சு அதை வந்து தன் வீட்டு பிள்ளைகள் போல வளர்க்குறாங்க. அரசாங்கம் மாடு கொடுத்துட்டேன் அப்படிங்குது. நீ மாடு கொடுக்குற, அதுக்கு பேர் வைக்கிற, அதுக்கு கொஞ்சம் சோறு வச்சியா? அதுதானே நாங்க வைக்கிற கேள்வியே. நீ அந்த மாட்டுக்கு தேவையான எதையுமே நீ செய்யலையப்பா, அப்புறம் எப்படி அது மாடு உயிர் வாழும்? அந்த மாதிரி சொல்றாங்க. நாங்க இந்த மாதிரி என் குழந்தை போல வளர்த்தோம் அப்படின்னு அவங்க கண்ணீர் வடிக்கிறாங்க. மாடு தானே இறந்துருச்சு அப்படின்னு அவங்க விட்டுட்டு போகல, அவங்க பிள்ளைகள் போல பாக்குறாங்க. அதே போல நீங்களும் பாருங்க. அரசு தரப்புல எது சொன்னாலும், இப்ப காவல்துறைக்கு நீங்க ஒரு பிரச்சனை, ஒரு அடிதடி நடக்குது அப்படின்னு நீங்க கூப்பிட்டுங்களேன், உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த வர்றோம் அப்படிம்பாங்க. ஆனா அங்க கொலையே நடந்து முடிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் தான் வருவாங்க. 108 ஆம்புலன்ஸ்க்கு நீங்க கூப்பிட்டு பாருங்க, யாருக்காவது உடம்பு சரியில்லை இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூப்பிடுங்க, அது முடிஞ்சுதான் வருவாங்க. அது பாடி எடுக்கிறதுக்கு தான் வருவாங்க. 108 டிரைவர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குது, அவங்கள வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, வேகமாலாம் ஓட்டக்கூடாது அப்படின்னு. இப்ப நீங்க அரசு துறை எப்பவுமே இப்படிதான் மெத்தனமா செயல்படும். இப்பயாவது கொஞ்சம் துரிதமா செயல்படுங்க அப்படின்னு அங்க இருக்கிறவங்க அதிகாரிகள் எல்லாருக்கும் நம்ம சொல்றோம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மாடு இழுத்துட்டு இருக்கு, அது சாக போகுது, அதுக்கு ஏதாவது கொடுத்து காப்பாத்துங்கடான்னா அதை கண்டுக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் வந்து நீ வறட்சி நிவாரணம்னு ஏதாவது ஒண்ணு கொடுப்ப, அந்த மாடுகளுக்கு ஏதாவது இழப்பீட்டு தொகைன்னு கொடுப்ப, அதை வாங்கிக்கணுமா? இழுத்துக்கிட்டு இருக்கு, கண்ணெதிர்க்கு அதை காப்பாற்ற முடியும்னு சொல்றோம். இப்போ உடனடியா இறங்கி செய்யுங்க அப்படிங்கறதான் மறுபடியும் கோரிக்கையா வைக்கிறோம். மற்ற கட்சிகள், அரசியல் கட்சிகள், அதிகாரிகள் ஒரு பக்கம் இருந்தாங்கன்னா மற்ற கட்சிகள் இருக்காங்கல்ல, எல்லா கட்சியும் நல்லா ஓய்வெடுக்க போயிட்டு ஜாலியா இருக்கிறாங்க அப்படின்னு நாங்க விட்டுட்டு போக முடியாது. இது எல்லா உயிர்களுக்குமான தேவை. அதை நாம் தமிழர் கட்சி அதை அரசியலாக இந்த களத்துல செய்யுது. இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிற கோரிக்கையை தொடர்ச்சியா முன் வச்சு முன் வச்சு முன் வச்சு இப்ப ஒரு சில அமைப்புகள் முன் வந்ததா சொல்றாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் கால்நடைகளுக்கு தீவனம் வாங்கி கொடுக்க போறாங்க. அதாவது புல்லு, இந்த மாதிரி புல்கட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்க போறதாக அறிவிச்சிருக்காங்க. இன்னும் கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா அப்படிங்கிறது தெரியல.
கூடலூர் பகுதியில் ஏற்பட்டுள்ள கடும் வறட்சியால் நாட்டு மாடுகள் செத்து மடியும் நிலை. பசுந்தீவனங்கள், வைக்கோல், தாது உப்பு, ஊட்டச்சத்து மருந்துடன் கால்நடை பராமரிப்பு துறையினர் களமிறங்கியுள்ளனர்.
நமக்கு என்னன்னா, எப்படியோ ஒரு விதத்துல அது அரசாங்கம் செய்தாலும் சரி, என்ஜிஓக்கள் செய்தாலும் சரி, இங்க இருக்கிற சாதாரண ஒரு தனிநபர் நம்ம உட்காந்து ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் ட்விட்டர்ல இப்படி இந்த இது போட்டுட்டு போஸ்ட்டை போட்டுட்டு ட்வீட் போட்டுட்டு லைக் போட்டு அதை செய்யறவங்க தயவு செய்து ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒரு புல்கட்டு உங்களால முடிஞ்ச ஒரு உதவியை அதை செஞ்சு அந்த மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு எல்லாரும் வழி செய்யணுங்கிறது நம்ம வேலையை செய்யும். இப்ப இதுல வந்து நாம் தமிழர் கட்சி களத்துல நின்று முதல்ல செயல்பட்டதுக்கு பிறகு இப்ப என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறவங்க எல்லாத்துக்கும் இதை தான் சொல்றோம், நீங்க செய்யல, இந்த திமுக, அதிமுக, இங்க இருக்கிற பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இதை நீங்க செய்யல, நாங்க களத்துல இறங்கி செய்ய வைக்கிறோம். ஏன்னா பின்னாடி இருந்து தார்குச்சி வந்து குத்துறதுக்காக நாங்க தேவைப்படுறோம்ல. இப்படி இவர்கள் நாங்க சொல்லி இந்த அரசு செய்யுது, நாளைக்கு இந்த அரசை நாங்கள் நிர்வகித்தால் இது எல்லாமே சரியாயிடும், இது எந்த பிரச்சனையும் இருக்காது. கால்நடைகளை பராமரிப்பதற்கு இவங்க என்ன சிறப்பு திட்டம் செஞ்சிருக்காங்க? இப்ப இந்த தமிழ்நாட்டுல இதே வறட்சி, தமிழ்நாட்டுல இருக்கிற கால்நடைகளுக்கு இங்க உணவு தேவை இல்லை. இந்த உணவு தேவையை கொண்டு வர்றதுக்கு பக்கத்துல இருக்க கர்நாடகா, கர்நாடகால இருந்து புல்கட்டு வாங்கிடலாம், கர்நாடகால இருந்து சோள தட்டைகளை வாங்கி இந்த மாடுகளுக்கு கொடுத்துடலாம், இந்த உயிர்களை காப்பாற்றலாம்னு நினைச்சா கர்நாடக அரசு தடை போட்டு வச்சிருக்கு. இப்ப அரசாங்கம், மாநில அரசாங்கம் கேட்கணும்ல, எதனால நீங்க தடை போட்டிருக்கீங்க? உங்க மாநிலத்துல வறட்சி, எங்க மாநிலத்திலையும் வறட்சி இருக்குது. அப்ப நீங்க இங்க இருந்து எங்களுக்கு தண்ணி கொடுக்கறது இல்ல, நாங்க உங்களுக்கு மின்சாரம் கொடுக்குறோம், உங்களுக்கு எல்லா தேவைகளும் நாங்க காய்கறிகளை இங்க இருந்து அனுப்புறோம், இங்க இருந்து நாங்கள் அரிசி பருப்பு வகையில உங்களுக்கு அனுப்புறோம். அப்ப எங்களுக்கு எங்களுடைய மாடுகளுக்கு தேவையான இந்த புல்கட்டு இந்த இதெல்லாம் வந்து கொடுங்கன்னு சொல்றதுக்கு இந்த அரசாங்கம் இன்ன வரை வாய் திறந்து பேசல. கர்நாடக அரசாங்கம் ஏன் தடை வச்சது? இந்தியா முழுக்க நீங்க பேசுங்க, பாஜக சொல்லும், காங்கிரஸ் சொல்லும், இந்தியர்கள் நாமெல்லாம் இந்தியர்கள், நீங்கெல்லாம் இந்தியர்கள், ஏன் எங்களுடைய நாட்டு மாட்டுக்கு தேவையான இந்த புல்கட்டு, இந்த கால்நடைகளுக்கு தேவையான உணவு தேவையை எதனால நீங்க தடை பண்ணி வைக்கணும்? அவ்வளவு வறட்சி நிலவுதா கர்நாடகால? இல்ல அவ்வளவு தண்ணி பற்றாக்குறை இருக்குதா கர்நாடகால? அப்படி இல்லையே. ஆனாலும் இதை செய்யலாம்னா நம்மளுடைய நாட்டு மாட்டை ஒழிக்கணும். இந்த பீட்டாங்கிற அமைப்பு தொடங்கினால அதே போலதான் இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய நாட்டு மாட்டு இனங்களை அழிப்பதற்காக சதித்திட்டம் தீட்டப்படுவதாகத்தான் இதை நாங்க பாக்குறோம். அதை நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சாலும் ஒரு நொடி கூட நாங்க அதை தாமதிக்க போறதில்லை, அதை நாங்க விட போறதும் இல்லை. எங்கள் நாட்டு மாடுகளை எப்படி பாதுகாக்கணும்னு எங்களுக்கும் தெரியும். நாங்க எங்க நாட்டு மாடுகளை பாதுகாத்துக்கிறோம். ஆனால் நாங்கள் அதிகாரத்திற்கு வரும் பொழுது அங்க வறட்சி வரும்ல, அங்க வறட்சி வரும் பொழுது நீ கையேந்தி நீ கெஞ்சுகின்ற நிலைமை வரும். இன்னைக்கு எப்படி மாடுகள் சாலை ஓரங்கள்ல நின்று, அது குறிப்பா ஒரு கடையில ஒருத்தர் இளநீ குடிச்சுக்கிட்டு இருக்காரு. இளநீ குடிக்கிறவர்கிட்ட இங்க இருக்கிற நாட்டு மாடு போய் எனக்கு ஏதாவது கொடு அப்படின்னு இப்படி கையேந்தி நிக்கிற நிலைமை வந்திருக்கு. இன்னைக்கு ஆடு மாடுகள் கையேந்தி நிக்குது, இன்னைக்கு வன விலங்குகள் கையேந்தி நிக்குது. நாளைக்கு உங்களுடைய குழந்தையும் என்னுடைய குழந்தையும் அதே மாதிரிதான் வறட்சி, இங்க மண்ணில் எதுவுமே இல்லை, எதுவும் விளையல, இங்க சோறு இல்லை, நீர் இல்லைன்னு நாளைக்கு சாலை ஓரங்கள்ல போற பேருந்துகள்ல கையேந்தி நிற்கக்கூடிய நிலைமை வரும். அந்த நிலைமை வராமல் இருப்பதற்கு இப்ப இருந்தே நம்ம எச்சரிச்சுக்கணும். இதை நம்ம வந்து சுற்றுச்சூழல் பாதிப்பு, இது வந்து வெப்பமாகுது, பூமி வெப்பமாகுது, பூமி ஏன் வெப்பமாகுது, ஏன் வறட்சி வருது? நீ இங்க இருக்கிற மலையை உடைப்ப, இங்க இருக்கிற ஆத்து மணலை திருடுவ, இங்க இருக்கிற கனிம வளங்களை திருடுவ, இங்க இருக்கிற விலங்குகளை நீ கொலை பண்ணுவ, இங்க இருக்கிற விலங்குகளை நீ கண்டுக்க மாட்ட. இப்படியெல்லாம் இருந்தா வறட்சி வரத்தான் செய்யும். அதை நாம தடுக்கணும். அதனால மலையை உடைக்கக்கூடாது, மண்ணை இங்கிருந்து எடுக்காது. எல்லா மாநிலத்திலையும் மலை இருக்குல்ல, அங்கெல்லாம் உடைச்சிக்க. ஏன் தமிழ்நாட்டு மலை மட்டும் உங்களுக்கு இனிக்குது, மற்ற மலைகள்லாம் கசக்குது? ஏன் தமிழ்நாட்டு ஆத்து மணல் மட்டும் உங்களுக்கு இனிக்குது, மற்ற மணல்லாம் கசக்குது? ஏன் இங்க இருக்கிற வனவிலங்குகள் மட்டும் பாதிக்கப்படுது, மற்ற வனவிலங்குகள் பாதிக்கப்படலை? இப்ப எல்லாமே திட்டமிட்டு இந்த மண்ணை நாசமாக்குற வேலையை தான் தொடர்ச்சியா செய்யறாங்க. இதை இப்பவே தடுத்து நிறுத்தணும். இது எல்லாருடைய கடமை. இந்த காணொலி பார்க்கிற எல்லாருக்கும் நம்ம கோரிக்கை வைக்கிறோம். இந்த அரசாங்கம் செய்வதாக சொல்லி இருக்கு, இந்த அரசாங்கத்தை செய்ய வைக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஒவ்வொருவரும் இதுக்கான குரல் கொடுக்கணும். இன்னைக்கு நாட்டு மாடு, நாளைக்கு காடுகள்ல இருக்கிற விலங்குகள், நாளை மறுநாள் நம்மளுடைய உயிர், நம்மளுடைய உணவாக கூட இருக்கலாம், நம்மளுடைய உடைகளை இவங்க திருடலாம், எல்லாம் செய்யலாம். ஒரு அம்மா சொல்றாங்க, அந்த கர்ப்பிணி மாடு இறந்த அந்த அக்கா சொல்றாங்க, இன்னைக்கு மாடு இறந்துச்சு, அது வீட்டு வாசல்ல போச்சிருக்காங்க. வீட்டு வாசல்ல ஏன் போச்சுங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் எனக்கு சோறு போட்டுச்சு, அதுக்கு சோறு போட முடியாம நான் போயிட்டேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன், அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், இலவச பேருந்து கொடுக்குறோம், இதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. மாட்டுக்கு உணவு தேவையை ஒரு பெண், அவங்க காடுகள்ல வாழ்றவங்க, பழங்குடி சமூகம், அவங்களால அந்த மாடுகளுக்கு உணவளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அந்த மாடு இறந்து போயிருச்சு. அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு மாடு இறந்துருச்சு, நாளைக்கு நாம அப்படிங்கிறாங்க. நாளைக்கு நாம இறக்கணுமா இல்ல நம்ம உயிரோட வாழணுமாங்கிறது உங்க கையில தான் இருக்கு.
தலைகள் சிதறவா, அசுரவா அசுரவா அசுரா, பகைகள் கதறவா.